வடமதுரை அருகே 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கத்தை திறந்து வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன்.
இந்த பொருள்களை பெற்று நல்ல முறையிலே பொங்கலை எல்லாம் நீங்கள் சிறப்பாக.
வடமதுரை அருகே உள்ள புத்தூர் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் எம்.எல்.ஏ காந்திராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கலையரங்கத்தை திறந்து வைத்தார். இதன் முன்னதாக பிலாத்து, சித்துவார்பட்டி பிரிவு, வளவி செட்டிப்பட்டி, மாமரத்துப்பட்டி, அய்யலூர், களர்பட்டி, குருந்தம்பட்டி, அரண்மனைப்பட்டி உள்ளிட்ட 7 பகுதிகளில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் 3000-ஐ எம்.எல்.ஏ காந்திராஜன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் வடமதுரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், நெசவாளரணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜரத்னம், கணேசன் புத்தூர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த திருவிழாவிற்கு பத்திரிகை கொடுப்பதற்காக நிறைய வந்துட்டாங்க. வந்த பின்னாடி அவங்ககிட்ட ஒரு அரை மணி நேரம் பேச வேண்டியதாக போச்சு. அதனால குறித்த டயத்துக்கு வர முடியல. நேற்று 9:30க்கு சொன்னேன், 9:30 கரெக்டாக மாரப்பாடிக்கு போயிட்டேன். அதே போல எல்லா நிகழ்ச்சிகளும் நேற்றைய தினம் ஆலந்தூரில் சென்னையிலே நம்முடைய முதலமைச்சர்.
அண்ணா, இங்க பாருங்க.
பஸ் இலவசமா போறதுக்கு பஸ் கொடுத்துருக்காங்க. இதே போல காலேஜுக்கு போற பெண்களுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. பசங்களுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.